எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். இந்த கூட்டம் என்னை பாராட்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட தெரியவில்லை. ஏதோ நான் செய்யத்தகாத குற்றங்களை செய்துவிட்டது போலவும், அதற்காக என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இவர் நல்லவர் என்று மக்களை நம்ப வைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் போலிருக்கிறது இது. இத்தனை காலமாக, பல வருஷ காலமாக திமுக கழகத்தில் இருந்து பாடுபட்ட எனக்கு கழகம் அளித்த பரிசு இதுதானா என்று நினைக்கும் பொழுது, ச்சே, அதை ஏன் நினைக்க வேண்டும்? எனக்கு முன் பேசிய நண்பர்கள் பலரும் என்னை பற்றி பேசிய பேச்சுக்கள் உண்மையிலே எனக்கு மகிழ்ச்சி தருவதாக இல்லை, வேதனை அளிப்பதாகவே இருந்தன. எனது பணிகளை அறிமுகப்படுத்தி வைப்பது போல அவர்கள் பேசினார்கள். பத்து வருஷத்திற்கு மேலாக கழகத்தில் தொண்டாற்றிய ராமச்சந்திரனை அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டிய வெட்கங்கெட்ட நிலை வரலாமா? ஈரோடு சின்னசாமி இங்கே பேசினார். இவர் சமீபத்தில் கழகத்திற்கு வந்தவர். அதுவும் என் முயற்சியால் கழகத்தில் சேர்க்கப்பட்டவர். அப்படிப்பட்ட சின்னசாமி என்னை அறிமுகப்படுத்தி வைப்பது போல இங்கே பேசினார். அவர் என்னை பற்றி உங்களிடம் சிபாரிசு செய்வது போன்று பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டது ஏன்? திமுக கழக தொண்டனாகிய நான் அண்ணாவை அரசியல் வழிகாட்டியாக கொண்ட காரணம் காமராசரை என் தலைவர் என்று சொல்லிவிட்டேனாம். உடனே எம்ஜிஆர் காங்கிரசுக்கு போய்விடுவார் என்றும் சிலரும், காமராசரை பாராட்டும் எம்ஜிஆருக்கு கழகத்தில் என்ன வேலை என்று சிலரும் தப்பு பிரச்சாரத்தில் இறங்கிவிட்டார்கள். காமராஜரை காலமெல்லாம் எதிர்த்து வருகிற நான் அவர் பிறந்த நாளன்று அவரது நல்ல குணங்களை எடுத்துச் சொல்லி பாராட்டியதாலேயே காமராஜரை ஆதரிப்பவன் என்று பொருள் கொள்வதா? அப்படியானால் அண்ணா சிறையில் இருந்தபோது கழக வெற்றிக்காக காமராஜரை எதிர்த்து கடுமையாக வேலை செய்தேனே, அப்போது சிறையில் இருந்த அண்ணாவின் விருப்பத்திற்கு விரோதமாக செயல்பட்டது யார்? நானா? நன்றாக யோசித்து பாருங்கள். காமராஜரை பாராட்டுவது எப்படி ஒரு கட்சியை பாராட்டுவது ஆகும்? தனிப்பட்ட மனிதரின் நல்ல குணங்களை பாராட்டுவதற்கும் கட்சியை பாராட்டுவதற்கும் வித்தியாசம் தெரியாத தொண்டர்கள் நிறைந்ததுதானா திமுக கழகம்? எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.